பேரிச்சம்பழம் அல்வா. வீட்டில் பேரிச்சம்பழம் வாங்கினது மீந்து கிடந்ததுன்னா இந்த மாதிரி அல்வா செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது அதிக சத்து இருக்குது இதில். Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது இரும்பு சத்து அதிகம் நிறைந்த பேரிச்சம்பழத்தில் அல்வா எப்படி செய்யலாம்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பேரிச்சம்பழம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி அல்வா செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இன்றைக்கி பிளாக் கலர் டேட்ஸ் தான் எடுத்துருக்கிறேன். இது வந்து நம்ம இந்த டேட்ஸை வந்து ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து நல்லா சாஃப்டாக பாருங்கள், சாஃப்டாக இருக்கும். நம்ம இதில் உள்ள விதை எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ப்ரௌன் கலர் டேட்ஸுன்னா நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். நான் இதை இதில் உள்ள சீட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துடலாம். பேரிச்சம்பழத்தில் அந்த விதையெல்லாம் எடுத்தாச்சு. நான் இன்றைக்கி ஒரு கால் கிலோ பேரிச்சம்பழம் எடுத்துருக்கிறேன். இந்த பேரிச்சம்பழத்தை நம்ம நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு ரெண்டு ஏலக்காய், இதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை நான் சேர்த்துக்க போகிறேன். ஒரு நாலு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். டேட்ஸில் ஏற்கனவே இனிப்பு இருக்கும். நம்ம அல்வா செய்கிறதுனால கூட கொஞ்சம் இனிப்பு இருந்தால் சூப்பராக இருக்கும். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா அரைச்சாச்சு பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். இது ஒரு ஓரம் இருக்கட்டும். ஒரு கடாய் எடுத்துருக்கிறேன். கடாய் சூடானதும் நெய் ஆட் பண்ணிக்கலாம்.
நான் இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய்யில் முந்திரி பருப்பை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பும் நல்லா வறுபட்டுட்டு இதை நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதே நெய்யில் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேரிச்சம்பழம் பேஸ்ட்டை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி நம்ம ஆட் பண்ணிக்குவோம். இப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாமல் எப்படி இருந்துச்சுன்னா அல்வா பதம் வந்துடுச்சின்னு அர்த்தம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பேரிச்சம்பழம் அல்வா ரெடி.
இந்த பேரிச்சம்பழம் அல்வா வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம பேரிச்சம்பழமாக கொடுத்தோன்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி அல்வாவாக செஞ்சு கொடுங்க. வீட்டில் பேரிச்சம்பழம் வாங்கினது சாப்பிடாம அப்படியே வீட்டில் இருந்தால் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Shanthi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் நிறைய ரெசிபி இருக்குது. நீங்கள் அதை பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.